India's most preferred retirement community, Ananya's Nana Nani Homes, Coimbatore. To book, log on to nanananihomes.in or call 90437 40000.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
கேட்டா உடனே வந்து வீக் பண்ணி சுமத்துறீங்க, அராஜகம் பண்றீங்க. அராஜகம் பண்ணதான் செய்வேன். இது மாதிரிலாம் வச்சிருந்தாங்க. இது மாதிரிலாம் வச்சிருந்தா அராஜகம் பண்ணதான் செய்வேன்.
பாருங்க, ஒரே வார்த்தை, இது இருக்கக்கூடாதுமானா நான் எடுத்து போட்டு இருக்க போறேன், அவ்வளவுதான் சார்.
நீங்க பேசுறது தப்பான வேர்டு, பொம்பளைன்னு பேசுறது தப்பு.
அப்படிதான் பேசல பேசல போ.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
அதனாலதான் வந்து இது மாதிரி வச்சீங்க.
பேசு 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 பேசு. அக்கா விடுங்க, பேசட்டும். அவர் என்ன பேசுறாரு? பேசுற பேசுற, விடுங்க விடுங்க, பேசுறோம்.
மரியாதை
இல்ல இல்ல, நீங்க பேசுங்க. உங்களுக்கு மட்டும் ஆள் தெரியுன்றதுலாம் இல்ல. கட்சியில இருந்தா கட்சியில என்ன வேணாலும் பண்ணாலும் யாருக்கும் யாரும் சொல்லுது இல்ல. பொதுவான ஆளுங்க இந்த மாதிரி பேசுறது மரியாதை. முதல்ல நீங்க இவ்வளவு பேர் நிக்கிறீங்க, ஏன் ஒரு மரியாதை இல்லாத பேசுறீங்க?
சாமர்த்தியம் காட்டுறீங்க, பொம்பளைங்க ஒண்ணா சேர்ந்தீங்க. சாமர்த்தியம் காட்டுறீங்களா? சாமர்த்தியம் காட்டுறீங்க.
சென்னை பெருங்குடி மண்டல குழு தலைவராக இருப்பவர் ரவிச்சந்திரன். சோழிங்கநல்லூர் திமுக மேற்கு பகுதி செயலாளராகவும் இருக்கிறார். பெருங்குடியில் உள்ள பகுதி நேர நூலகத்துக்கு சென்றார். அங்கு அதிமுக கட்சி சார்பில் அச்சிட்ட காலண்டர் தொங்கியது. அதை பார்த்ததும் கோபமடைந்த ரவிச்சந்திரன் வேலையில் இருந்த பெண் ஊழியர்களை பார்த்து கெட்ட வார்த்தை சொல்லி திட்டினார். ஆத்திரமடைந்த பெண் ஊழியர்கள் அவரை ரவுண்ட் கட்டி முறையிட்டனர். எப்படி கெட்ட வார்த்தை பேசலாம், எப்படி எங்க அம்மாவை பற்றி பேசலாம் என்று சுற்றி வளைத்து கேள்வி கேட்டனர். அப்போதும் ரவிச்சந்திரன் அசரவில்லை. அப்படித்தான் அராஜகம் செய்வேன், முடிஞ்சதை பாரு என்று அசால்ட்டாக சொன்னார். தொடர்ந்து பெண்கள் முறையிட்டதால் நூலகத்திலிருந்து கிளம்பினார். திமுகவினர் அராஜகத்தை பாருங்கள் என்ற ரவிச்சந்திரன் செய்த செயலை ஆர்வலர்கள் பரப்பி வருகின்றனர்.
கேட்டா உடனே வந்து வீக் பண்ணி சுமத்துறீங்க, அராஜகம் பண்றீங்க. அராஜகம் பண்ணதான் செய்வேன். இது மாதிரிலாம் வச்சிருந்தாங்க. இது மாதிரிலாம் வச்சிருந்தா அராஜகம் பண்ணதான் செய்வேன்.
பாருங்க, ஒரே வார்த்தை, இது இருக்கக்கூடாதுமானா நான் எடுத்து போட்டு இருக்க போறேன், அவ்வளவுதான் சார்.
நீங்க பேசுறது தப்பான வேர்டு, பொம்பளைன்னு பேசுறது தப்பு.
அப்படிதான் பேசல பேசல போ.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
அதனாலதான் வந்து இது மாதிரி வச்சீங்க.
பேசு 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 பேசு. அக்கா விடுங்க, பேசட்டும். அவர் என்ன பேசுறாரு? பேசுற பேசுற, விடுங்க விடுங்க, பேசுறோம்.
மரியாதை
இல்ல இல்ல, நீங்க பேசுங்க. உங்களுக்கு மட்டும் ஆள் தெரியுன்றதுலாம் இல்ல. கட்சியில இருந்தா கட்சியில என்ன வேணாலும் பண்ணாலும் யாருக்கும் யாரும் சொல்லுது இல்ல. பொதுவான ஆளுங்க இந்த மாதிரி பேசுறது மரியாதை. முதல்ல நீங்க இவ்வளவு பேர் நிக்கிறீங்க, ஏன் ஒரு மரியாதை இல்லாத பேசுறீங்க?
சாமர்த்தியம் காட்டுறீங்க, பொம்பளைங்க ஒண்ணா சேர்ந்தீங்க. சாமர்த்தியம் காட்டுறீங்களா? சாமர்த்தியம் காட்டுறீங்க.